ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு 3 விதமான பஃப் ஸ்லீவ் எப்படி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக அதை கட் பண்ணுறது, எப்படி பேட்டர்ன் டிராஃப்ட் பண்ணுறதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணால் கீழே இருக்க லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.
நார்மலாக ஒரு பஃப் ஸ்லீவ்லாம் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் நமக்கு தேவைப்படும். ஸோ அதுக்காக ஒரு ஃபேப்ரிக்கை நாலாக மடித்து போட்டிருக்கேன். லென்த்தில் ஒரு வாட்டியும் வித்தில் ஒரு வாட்டியும். ஸோ இப்போ பஃப் ஸ்லீவ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோம்னா நார்மலாக இங்கே இருந்து லைக் இந்த ஆன் ஃபோல்ட்லேருந்து ஒரு 1.5 இன்ச் வந்து நான் ஒரு லைன் வரைஞ்சிடுறேன். ஓகே, ஸோ ஒரு 1.5 இன்ச்சுக்கு ஒரு ஸ்ட்ரைட் லைன் நான் வரைஞ்சிடுறேன். வரைஞ்ச பிறகு இங்கேருந்து ஒரு 1.5 ஒரு லைன் வரைஞ்சிடுறேன். என்னோட அளவு ப்ளவுஸில் இருக்க ஸ்லீவை நான் இப்படி வைக்கிறேன். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் கரெக்டாக எங்கே போய் இங்கே முடிஞ்சுதோ இதை ஒரு மார்க் பண்ணுங்க. அதே மாதிரி இது ப்ளவுஸ் இந்த இடம் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்த ஒரு மார்க் பண்ணுறோம். அண்ட் ப்ளவுஸோட எண்டு கீழே எங்கே முடிஞ்சுதோ அது ஒரு மார்க்கு. தென் ஸ்லீவ் ஓப்பன் ஒரு மார்க். ஸோ இது 3 மார்க்கையும் ஒன்றா சேர்த்து ஒரு லைனாக நான் இப்படி வரைஞ்சிடுறேன். ஓகே, ஸோ இங்கேருந்து நம்ம ப்ளவுஸ்க்கு நார்மலாக எப்படி வந்து ஷேப் கொடுப்போமோ அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம ஷேப் கொடுத்துட்றோம். இப்போ நம்ம கொடுத்த இந்த 1.5 இன்ச்சை இது கூட சேர்த்து நான் இப்படி வரைய போகிறேன். ஓகே, ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ப்ளவுஸை நீங்கள் வரையும் போது பார்த்தீங்கன்னா என்ன பேட்டர்ன் கிடைக்கும்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பேட்டர்ன் ஆஃப் ப்ளவுஸ் நீங்கள் எடுக்க முடியும். அதாவது இதில் மேலேயும் வந்து கேதரிங் இருக்கும், அதே மாதிரி கை பக்கத்தில் கீழேயும் உங்களுக்கு இங்கே கேதரிங் இருக்கும். ரெண்டு சைடும் கேதரிங் இருக்க மாதிரி ப்ளவுஸ். இந்த கொடுத்த அந்த 1.5 இன்ச் வந்து உங்களுக்கு 2, 2.5 வரைக்கும் போகலாம். ஸோ இப்போ வந்து செகண்ட் ஸ்டைல் பண்ண போகிறோம். இந்த செகண்ட் ஸ்டைலில் வந்து பார்த்தோன்னா மேலே மட்டும் கேதரிங் இருக்கும், கீழே கேதரிங் இருக்காது. ஸோ இப்போ அந்த மெத்தடில் நீங்கள் பண்ணணும்னா உங்கள் ஸ்லீவை எடுத்துக்கங்க. இந்த ஸ்லீவோட ஓப்பனை நீங்கள் எடுத்துக்கங்க. இந்த துணியோட ஆன் ஃபோல்டில் இப்போ இந்த ஸ்லீவை வச்சு நான் இங்கே ஒரு மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் இப்படி கனெக்ட் பண்ணிடுறேன். ஓகே, இதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற சீம் அலவன்ஸை கண்டிப்பாக 1.5 இன்ச் கொடுக்கணும். ஸோ இப்படி பண்ணும்போது பார்த்தோன்னா மேலே வந்து கேதரிங் இருக்கும், கீழே வந்து கை நல்லா பிடிச்ச மாதிரி ஃபிட்டடாக இருக்கும். ஸோ இது செகண்ட் டைப். தேர்ட் டைப் வந்து பார்த்தோன்னா, ஸோ தேர்ட் டைப் வந்து ஸ்லீவ் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ் லைன் வரைஞ்சிருங்க. இந்த லைன்லேருந்து ஒரு 3 இன்ச் நான் இதில் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிடுறேன். 3 இன்ச்சஸ்லேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் இப்படி நான் டிராஃப்ட் பண்ணிடுறேன். ஸோ இந்த 3 இன்ச் கேப்லேருந்து இப்போ நான் என்னோட ஸ்லீவ் பார்ட்டை இங்கே நான் வைக்க போகிறேன்.
ஸோ இப்போ இது பஃப் ஸ்லீவ்னா உள்குழி கொடுக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஸ்லீவில் வந்து உள்குழி கொடுக்கணும். அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சீம் அலவன்ஸும் கம்பல்சரி கொடுக்கணும், அதில் எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாது. ஸோ இந்த 3 இன்ச்சு தாண்டி என்னோட ஸ்லீவை வைக்கிறேன். ஸோ இது கரெக்டாக எங்கே முடியுதோ அந்த இடத்துல என்னோட ரெடியை மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இது எங்கே முடியுதோ அந்த இடத்துல இந்த ஸ்லீவ் பேட்டர்னை மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து நான் இதை அப்படியே ஷேப் பண்ணி இங்கே கொடுக்குறேன். ஓகே, இதிலிருந்து எப்போவுமே வந்து சீம் அலவன்ஸ் கொடுக்க மறக்கக்கூடாது. ஸோ இங்கேருந்து ஒரு 1.5 நார்மலாக எப்படி சீம் அலவன்ஸ் கொடுப்பீங்களோ அந்த அளவுக்கு இதில் நம்ம சீம் அலவன்ஸ் கொடுக்குறோம். ஓகே, ஸோ இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8.5 வருது. அதோட மிட் பாயிண்ட் எடுத்தோம்னா இது சம்வாட் 4.25 இங்கே வருது. ஸோ இதை மார்க் பண்ணிவிட்டு 3 இன்ச் லைன்லேருந்து இங்கேருந்து ஒரு 1 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து இதை அப்படியே ஷேப் பண்ணி இப்படி நம்ம மார்க் பண்ணுறோம். ஸோ இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்க ஸ்லீவ் மட்டும் நல்லா வந்து மேலே தூக்குன மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சியான ஒரு பஃப் ஸ்லீவ். ஸோ இந்த 3 பஃப் ஸ்லீவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ எனக்கு தெரிய வர இந்த மாதிரி வீடியோஸில் நீங்கள் நிறைய எதிர்பார்க்குறீங்கன்னு. என்னோட வீடியோஸ் எதாவது மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனும் கிளிக் பண்ணிவிடுங்க. So see you next time. So then take care. Bye.